ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரியன் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? mesham, simmam, அதே போல் magaram மற்றும் rishabam, kadagam, thulam, magaram. அப்போ இந்த எட்டு லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்ட்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். சி இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
துலாம் ராசி நேயர்களே, இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு நேர் ஏழாவது பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதே செவ்வாய் பகவானை அடிப்படையாக கொண்டு தான். இந்த செவ்வாயுடைய மாற்றம் குறிப்பாக குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமான காலத்தில், ஏன்னா இப்போ நன்மை செய்யறதுக்கு கிரகம் வேணும். சனியால் நன்மை செய்ய முடியாது, ராகு கேதுவால் நன்மை செய்ய முடியாது, சந்திரனை நம்ம தினந்தோறும் ஒரு இடத்துல இருப்பார். அப்போ ஓரளவுக்கு வலிமையான கிரகம், துணிச்சலான கிரகம், வீரமான கிரகம் அப்படின்னா நம்ம இப்போ செவ்வாயை தான் பார்த்தாகணும். துலாம் ராசிக்கு நல்லது நடந்துடுத்து, ராகு கேது வெளியில் போயிட்டாங்க, அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சது. இப்படி நம்ம ஏதாவது ஒரு நல்லது சொல்லி தான் நாமளும் பார்க்குறோம். ஆனாலுமே கூட எனக்கு தெரிஞ்சு இன்னும் கூட ஒரு முப்பது சதவிகித துலாம் ராசி அன்பர்கள் வெளியில சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள்ல இருந்து வருகிறார்கள். ரெண்டு விதமாக இதை நான் சொல்லுவேன். நம்ம கோயம்புத்தூர் சைடில் ஒரு முக்கியமாக ஒரு தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு பெரிய குடும்பம், ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், வச்சு நடத்தக்கூடியவங்க. அந்த குடும்பத்தில் ஒரு பக்கம் ஃபேமிலிலையும் ப்ராப்ளம், அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிங்க சொத்து பிரச்சனைங்க அப்படி வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா செய்யக்கூடிய தொழில் நிறுவனங்கள், அந்த தொழில் நிறுவனத்தில் முக்கியமான ஒரு பிரச்சனை, ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, தொழிலாளர்கள் அங்கே இருக்கிறவனே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திடுறாங்க. அப்போ அந்த மாதிரி முக்கியமான காலகட்டத்தில் நம்முடைய வாராகி இடத்துல வருகிறார்கள். அப்போ அவங்களுக்கு உரிய ஒரு ரெண்டு நாள் அங்கேயே தங்கியிருந்து அவங்களுக்கு தேவையான எந்திரங்களை போட்டு நம்ம அவங்களுக்கு வழிகாமிச்சிட்டு வரோம், ஒரு நல்ல யாகத்தை செஞ்சுட்டு வரோம். அப்போ அவங்களுக்கு பரவாயில்ல. அப்போது எனக்கு தெரிஞ்சு இன்னும் கூட முப்பது சதவிகித துலாம் ராசி அன்பர்களுக்கு முழுமையாக ரெக்கவரி ஆகிட்டாங்களா அப்படின்னாக்கா இல்லை, இன்னும் ஒரு சில சிரமங்கள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் துலாம் ராசினா சிறப்பாக யோகமாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்களே, உண்மைதான். இதில் உங்கள் தலையெழுத்து என்னங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். அதுதான் உங்கள் பிறப்பு ஜாதகம் துலாம் ராசி அன்பர்கள். எல்லாருக்கும் நல்லா இருக்கு, மழை எல்லாருக்கும் தான் நல்லா இருக்கு. எந்த வீட்டுக்கு வீட்டில் ஓட்டை இருக்கோ அங்கே உள்ளே வந்து மழை கூட்டம் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். புரியுதுங்களா? ஒரு மழை பெய்யுது இப்போ இந்த, அதுவும் இந்த வெயில் காலத்தில் மழை பெஞ்சால் எல்லாருக்கும் சந்தோஷம் வந்துடும். அதுவே ஒரு நாலு கூரை வீடுகள்லையோ இல்லை நாலு மாடி வீடுலையோ கூட கொஞ்சம் ஓட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஹோல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மழையை அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, எதிரானதாக கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். அப்போ மழை என்பது பொதுவான ராசி பலன். அது நன்மையா தீமையா அப்படிங்கிறது உங்களுடைய தலையெழுத்து, பிறப்பு ஜாதகம். இந்த வேறுபாட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய துலாம் ராசி அன்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் பாருங்க, எனக்கு இது நடக்கவே இல்லை, எனக்கு இது நடக்கவே இல்லை. ஏன் நடக்கலை? எது உங்களுக்கு தடையாக இருக்குது? அதுக்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க? நான் அங்கே ஜாதகம் பார்த்தேன், இங்கே ஜாதகம் பார்த்தேன், வழிபாடுகள் சொன்னாங்களா, அது செய்தீங்க செஞ்சீங்களா, அதுக்கான என்ன முயற்சி எடுத்தீங்கிறது தான் இங்கே கேள்வி. அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய நேரடி பார்வை, நீங்கள் ஒரு சாதாரண விவசாயியாக இருக்கலாம், அங்கே போய் பாருங்கள் எத்தனை தோப்பு வச்சுருக்காங்க, எத்தனை தோட்டம் வச்சுருக்காங்க, காடுகளை வச்சுருக்காங்க, காடுகளை வச்சு காய்கறி பயிரிடுறாங்க விவசாயிகள்.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு தோட்டத்தில் அற்புதமான ஒரு பொருள் அற்புதமாக அவங்களுக்கு அந்த வாழ்க்கையை மாற்றி கொடுத்தது, ஒரு அதிர்ஷ்டம். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணுங்க? உங்களுக்கு நல்ல குரு கிடைக்கணும். நீங்கள் முதல்ல உங்கள்கிட்ட தேடுதல் இருக்கணும். இந்த பிஸ்னஸ் எனக்கு இப்படி, என் தொழில் இப்படி நடந்துட்டு இருக்கு சாமி, தோட்டம் இப்படி இருந்து காப்பு இருக்குது, ஆனால் எனக்கு விளைச்சல் இல்லை, அல்லது வந்து விளைச்சல் இருக்குது விலை இல்லை. இப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணால், அதுக்கு என்ன யாகங்கள் செய்யணும் என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் உங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப பரிகாரம், குடும்பத்துக்கு தேவையான பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இதுதான் நேரம். சாமி உங்களுக்கு அனுகிரகம் செய்வதற்கு வரம் கொடுக்கக்கூடிய நேரம். துலாம் ராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் நீங்க எந்த நாடுகளில் வசிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும், உலகம் முழுவதும் நீங்க எந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், உலகம் முழுவதும் நீங்க எந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், எந்த தொழிலாக இருக்கலாம், எனி ஜாப் எனி பிஸ்னஸ். அப்போ துலாம் ராசி நேயர்களே, செவ்வாயுடைய அனுகூலமான பார்வை, நேரடியான பார்வை உங்களுக்கு கிடைக்கின்றது அடுத்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு. இதனால என்ன ஆகும்னா தொண்ணூறு சதவிகிதம் நன்மை நடக்க போகுது துலாம் ராசி நேயர்களே. அப்போ நான் சொன்ன துலாம் ராசி நேயர்களுக்கு உண்மையான கஷ்டங்கள் இருக்குது, அது என்ன மாதிரியான கஷ்டங்கள் என்பது எனக்கு தெரியும்னு நான் ஒரு பதிவு சொல்லியிருந்தேன். அப்போ இந்த கஷ்டங்கள் விலக வேண்டுமா? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கான வழிமுறைகளை அறிந்து செய்வீர்களேயானால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை துலாம் ராசி நேயர்களே. குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், ஒரு பெரிய காவல்துறை அதிகாரி துலாம் ராசியில் இருக்கிறார். அவர் வந்து ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறார், ஒரு ஒரு வளர்ச்சியை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறார். அதே சமயம் அவங்க ஒரு தொழிலும் தொடங்குறாங்க வேறொருவர் மூலமாக. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அற்புதமான முன்னேற்றம். அல்லது ஒரு கஷ்டமாக இருக்குது சாமி, நீங்கள் நல்லா இருக்குங்கிறீங்க, இப்போ என் மேலே தேவையில்லாத ஒரு வீண்பழி அவமானம் இருக்குது, தேவையில்லாத மன சங்கடங்கள் இருக்குது, தேவையில்லாத வீண்பழிகள் இருக்குது, என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்குது, டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் இருக்குது, அந்த மாதிரியான கஷ்டங்களில் இருப்பீர்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு ஃபேவரபுளாக செய்ய முடியும்.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நன்மை நடக்கும், அப்படியே மாத்திர முடியும். எத்தனையோ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய வேலையில இருந்து சட்ட சிக்கல்களில் இருப்பாங்க, ஊருக்கே வர முடியாத சட்ட சிக்கலில் இருப்பாங்க. விசா ப்ராப்ளமாக இருக்கும், என்கொயரி ப்ராப்ளமாக இருக்கும், அங்கே ஏதேனும் வம்பு வழக்குகளாக இருக்கும், இல்லை இங்கே வந்து போலீஸ் கேஸாக இருக்கும், ஒரு பெரிய என்கொயரியாக இருக்கும், பதவி போட்டிகளால் வந்த என்கொயரியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனையான காலங்களில் கூட அன்னை வாராகி இடத்திலே வருவார்களே ஆனால் அவங்களுக்கு நல்ல பரிகாரங்கள் உண்டு. ஸோ துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது தெரியும். அந்த கஷ்டங்கள் விலகி ஏறக்குறைய தொண்ணூறு சதவிகிதம் துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த அடுத்த நாற்பத்தைந்து நாட்கள் நல்லது நடக்கப் போகுது. அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அண்ணன் தம்பிங்க பிரச்சனையாக இருக்கலாம், அக்கா தங்கைகள் பிரச்சனையாக இருக்கலாம், நிலபலம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், வீடு வாசல் வழி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், மீனா லேண்டு ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது அக்கம் பக்கத்து இடத்துடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், வியாபாரம் விவசாயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், விவசாயிகளை தோப்புகள் தோட்டம் துறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் வளர்ச்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் துலாம் ராசி அன்பர்களே, நிச்சயம் உங்களுக்கு தொண்ணூறு சதவிகித வெற்றி உண்டு. அற்புதமான நல்ல யோகம் இந்த செவ்வாயால். அதுவும் குறிப்பா துலாம் ராசியை பொறுத்தவரையில இந்த செவ்வாய் பகவான் பரணி மற்றும் கிருத்திகை இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை கடந்து பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்களில் டிராவல் பண்ணும்போது நூறு சதவிகித வெற்றி உறுதி துலாம் ராசி என்பர்களே. அதுபோக ஸ்பெசிஃபிக்காக இந்த தொழில் இந்த உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க சாமி அப்படின்னு கேட்டாக்கா, நிச்சயமாக அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு நிச்சயமாக இந்த இடத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி காத்திருக்கிறது. அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், சின்ன துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் செய்தி சேனல்களில் இருக்கக்கூடியவங்க மற்றும் சோசியல் மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட, ஏன்னா சுக்கிரன் காரகத்துவம், செவ்வாய் சுக்கிரன் காரகத்துவம், அதனால் சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட சிறப்பான எதிர்காலம் அமைகிறது. நிறைய சினிமா துறையை சார்ந்த அன்பர்கள், துணை நடிகர்கள் எத்தனையோ பேர் நம்ம வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவமனைகள். ஏன்னா செவ்வாயுடைய காரகத்துவம் நம்ம எடுக்கிறோம். மருத்துவமனைகள், லேபு, எக்ஸ்ரே நிறுவனங்கள், அது போக பெரிய பெரிய ஆலைகள், ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் துலாம் ராசியாக இருப்பார்களே ஆனால் நன்மை நடக்கும். இதில் ஏதேனும் உங்களுக்கு கஷ்டம் இருக்குமே ஆனால், மன கஷ்டமோ பண கஷ்டமோ அல்லது கடன் பிரச்சனைகளோ அல்லது தொழில் பிரச்சனைகளோ இட பிரச்சனைகளோ இடதோஷமோ இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள்.